அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒன்னும் ஏமாளி அல்ல.
என்னுடைய வரலாறு உங்க எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா?
நான் தவழ்ந்து வரவா, காலடியில் உருண்டு வரவா,
சூப்பர் சார்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
நானே பயப்படுறேன். பயம் என்ற சொல்லுக்கு தலைவணங்கிறது கிடையாது ஸ்டாலினே.
என்னடா முகத்தையும் உடம்பையும் முறப்பா வச்சிருக்க, கால கடகடன் ஆடுது.
பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
இது மம்முட்டி பிடிச்ச கை திரு ஸ்டாலின் ஏர் ஓட்டிய கை.
நான் சாதாரண ரவுடி இல்ல, மிகப்பெரிய ரவுடின்னு காட்டுறதுக்காகத்தான் வாண்டடா வண்டியில ஏறி வந்தேன்.
இது சாதாரணமான என்ன தெரியா? என்ன கிராமத்திலிருந்து வந்தவன் என்ன வேணா மிரட்டி பார்க்கலாம், எப்படி வேணாலும் பேசலாம், பயந்துக்கு நினைக்காத. ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு முக்கியம் இல்ல, மக்கள் தான் எங்களுக்கு முக்கியம்.
ஓ, அப்படியா விஷயம்.
துப்பாக்கிச்சூடு சம்பவத்தை நானே தொலைக்காட்சியை பார்த்துதான் அறிந்து கொண்டேன் என்று கூறினார்.
இதெல்லாம் உங்களுடைய தொலைக்காட்சியில் பார்த்தா நாங்களும் தெரிஞ்சிட்டோம்.
நொடிக்கு நொடி துப்பாக்கிச்சூடு குறித்து இபிஎஸ்க்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டிவியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று இபிஎஸ் சொன்னது தவறு என தலைமைச் செயலாளர் கிரிஜா வைத்தியநாதன் மற்றும் உளவுத்துறை ஐஜி ஆணையத்தில் சாட்சியம் அளித்துள்ளனர்.
இவன் ஒருத்தன் அமுக்கிற இடத்துலயே அமுக்கி கைய கலட்டிடுவான் போல் இருக்கு.
நீ ஒரு பொம்மை முதலமைச்சர், நீ வந்து எங்களை பேசுறதுக்கு தகுதி இருக்குதா?
அப்புறமா சொல்றேன், நீங்க மேல சொல்லுங்க.
திறமையற்ற முதலமைச்சர். நம்ம திருவிழாவுக்கு போனா நம்ம குழந்தைகளை பொம்மை வாங்கிட்டு வருவோம். அந்த பொம்மை வாங்கிட்டு வந்து விளையாட்டு காட்டுவோம். அப்ப நல்லா சாவி கொடுப்போம். அப்படி அந்த பொம்மை சாவி கொடுத்த பிறகு டங் ஜங் ஜங். சட்டமன்றத்தில் நானும் தம்பியெல்லாம் அமர்ந்திருந்தோம். திடீர்னு ஸ்டாலின் எந்திரிச்சார். எந்திரிச்சு பேசுறார் என்னை பார்த்து, என்னங்க நீங்க போய் பாரதிய ஜனதாவோட கூட்டணி வச்சுட்டீங்க?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நீங்க தான் ஒட்டும் உள்ள உறவும் இல்லைன்னு சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தி வரைக்கும் பாரதிய ஜனதா கூட்டணி வைக்கலன்னு சொன்னீங்க, திடீர்னு வச்சுட்டீங்கிறார். எனக்கு ஷேக் ஆகி போச்சு, எனக்கு ஷேக் ஆகி போச்சு, எனக்கு ஷேக் ஆகி போச்சு.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா.
இது என்ன முதலமைச்சர் இப்படி இப்படி கேட்கிறாரு? நான் எந்திரிச்சோன்னே, இது எங்க கட்சிங்க? இது அண்ணா திமுக எங்க கட்சி? நாங்க யாரோட வேணாலும் கூட்டணி வைப்போம், அது எங்க விருப்பம்.
மிஸ்டர் டீச்சர், என் வெளி தோற்றம் தான் கொஞ்சம் வயசான மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள என் இளமை ஊஞ்சல் ஆடிக்கிட்டு இருக்கு.
நீ எங்க பயப்படுறீங்க, நீங்க எங்க கதறீங்க அப்படின்னு சொன்னதே அப்படியே அமர்ந்துட்டார்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
எங்களுக்கு இப்ப என்ன, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, மக்கள் ஆட்சி அகற்ற வேண்டும். அப்படி ஒத்த கருத்துடைய கட்சியெல்லாம் ஒன்னா இணைய வேண்டும். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
எங்க கொள்கையே கிடையாதுங்க. எங்களுக்கு ஒரே ஒற்றை ஒற்றை கொள்கை மட்டும்தான், திமுக வீழ்த்துவது மட்டும்தான். எங்களுக்கு வேற எந்த கொள்கையும் இல்லை. சரி, திமுக வீழ்த்தி என்ன பண்ண போறீங்க? மாநில உரிமை காப்பாற்ற போறீங்களா? இல்ல அந்த கீழடிக்காக நீங்க வேலை செய்ய போறீங்களா? எதற்கு எதை முன்னெடுக்க போறீங்க? நீங்க எதெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு போய் பேச போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுல வந்து மிகப்பெரிய குழப்பத்தில் தொடர்ச்சியாக edappadi palaniswami அவர்கள் பயணிக்கிறதா பார்க்க பார்க்க முடியுது. ஏன்னா நீங்க கோயம்புத்தூர்ல போனா நீங்க வந்து அறநிலைத்துறை குறித்து பேசுகின்றார், அடுத்த இடத்துல வெவ்வேறு விஷயங்கள் குறித்து பேசுகின்றார். எந்த இடத்துல என்ன பேசணும் ஒரு குழப்பத்திலேயே அவர் வந்து போயிட்டு இருக்க மாதிரி தான் தோணுது.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
பயப்படுறார், மத்திய அரசாங்கம் கண்டு பயப்படுது அப்படின்னு.
பாட்டி, நான் விழுந்தா மண்ணில் விதையாளுவேன், எழுந்தா புயலாளுவேன். என்ன புரிஞ்சுதா?
அதெல்லாம் பாட்டிக்கு வயசான காலத்துல புரியாதுப்பா.
அந்த வழியில திமுக ஒரு ஊழல் கட்சி, ஊழல் அரசாங்கம், அதை அகற்ற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கருதுகிறது. அப்படி திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்ற நிலையிலே பாரதிய ஜனதா கட்சி எங்களோடு இணைந்திருக்கு ஸ்டாலின் அவர்களே. ஆக இன்னும் சில கட்சிகள் வர இருக்குது, கரெக்டான நேரத்தில் வரும். உங்களுக்கு சரியான நேரத்தில் மரணடி கொடுக்கும்.
பிரம்மாண்ட கட்சி ஒண்ணு வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதிமுகவையும் திமுகவையும் தவிர பிரம்மாண்ட கட்சி யாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிஞ்சு சசிகலாமா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் ஐயா மூணு பேரையும் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். ஏன் தம்பி? அப்ப அவங்களுக்கு உங்களுக்கு கண்ணுக்கு சின்னதா தெரியுதா உங்களுக்கு? ஏங்க சசிகலா அம்மா தானேங்க அவங்கள முதல்வராக்குனது. நன்றி.
ஆஹா, கரெக்டா நம்ம ஏரியாவை கண்டுபிடிச்சு வந்துட்டான்.
நீ அப்படி இருக்கிற ஆளு என்னை பத்தி கேவலமா பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோக்கி இருக்குது? திரு ஸ்டாலின் அவர்களே, நான் கிராமத்திலிருந்து வந்தேன், அதனால எங்களை எல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. எங்க எல்லாம் கிராமத்திலிருந்து வந்தவங்க பெரும்பாலும் அப்படித்தானே?
Cameraman sir ready, Babu ready, start camera, action.
நாடகம் விடும் நேரம் தான் உச்ச காட்சி நடக்குதம்மா.
இந்த ஆளு எதுக்கு இங்க வரான்?
ஓட்டு கேட்க
இந்த நாலு வருஷமா தானே நம்ம நல்லா இருக்கோம். எதுக்கு பாஜக கூட்டணி வச்சுட்டு எங்கிட்ட ஓட்டு கேட்க வருவீங்க?
உங்களுக்கு எல்லோ தைரியம் இருந்தா ஓட்டு கேட்டு வருவீங்க.
மாசா மாசம் ஆயிரம் ரூபா ஃப்ரீ பஸ், பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு மாசா மாசம் ஆயிரம் ரூபான்னு நாங்க இப்பதான் நல்லா இருக்கோம். இனிமே எப்பவுமே எங்க ஓட்டு ஸ்டாலின் ஐயா தான். கிளம்புங்க.
பாதைகள் பல மாறியே வந்த பயணம்.
இன்னொன்னு சொல்றார், அண்ணா திமுக பாரதிய ஜனதா கூட்டணியில ஆட்சியில பங்கு கொடுப்பாங்கன்னு. திரு ஸ்டாலின் அவர்களே, நாங்க ஒண்ணும் ஏமாளி அல்ல. அண்ணா திமுக பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தனி பெரும் ஆட்சி அமைக்கும்.
பெரிய ராஜராஜ சோழ அப்படியே கத்தி எடுத்து சண்டை போட்டு சொடக்கட்டி சொடக்கட்டின்னு ஜெயிச்சிருவாரு.
எங்களுக்கு கூட்டணி வேணும்னா வேணும், வேண்டாம்னா வேண்டாம், எதை பத்தியும் கவலைப்படல. உன்னை போல வாரிசுக்கு ஆட்சி வருவதற்கு நாங்க துடி.
என்னுடைய வரலாறு உங்க எல்லாருக்கும் தெரியுமா இல்லையா? இங்க பாருங்க, நானே சொல்றேன், இப்படிதான் ஆரம்பிச்சேன் நானு.
மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும். சிறப்பான ஒரு வலிமையான இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உருவாவதற்கு மதிப்புக்குரிய சின்னம்மா அவர்கள் கழகத்துடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்படி எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் சசிகலாவோட காலிலேயே நான் விழுந்து கிடந்தேன். சின்னம்மா சின்னம்மான்னு சொல்லி நான் முதலமைச்சரான.
உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அப்படி நான் முதலமைச்சரான பிறகு செய்த முதல் வேலையே இங்க பாரு.
சசிகலா வந்து பொதுச் செயலாளர் சொல்ல சொல்லி வந்து
அவர் சொல்லிட்டு போறாங்க, அதனால எங்களுக்கு என்ன இருக்குது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திருமதி சசிகலாவுக்கு எந்த தொடர்பும் கிடையாது. காரி முடிந்தா காலை வாரி விடுவாங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
பொய்ய பேசி ஆட்சிக்கு வந்த பிறகு நாட்டு மக்களை சிந்திக்கல, நாக்களும் நாட்டு மக்களை பற்றி கவலைப்படல, உங்க வீட்டு மக்களை பற்றி கவலைப்படுகிற முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர்.
நூத்தி ஐம்பதுக்கு மேல வாக்குறுதி கொடுத்தாரு, எத்தனை வாக்குறுதி நிறைவேற்றினார்?
ஆட்சிக்கு வந்தவுடன் பெட்ரோல் விலை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பினர், குறைச்சார். ஆவின் பால் விலை லிட்டருக்கு மூன்று ரூபாய் குறைப்பினர், குறைச்சார். அனைத்து ஜாதிகளும் அர்ச்சகராக்கினார். எழுவர் விடுதலை சொல்லியிருந்தோம், சாத்தியப்படுத்தினோம். இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை சாத்தியப்பட்டிருக்குது இந்த அரசு. நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம், கட்டணமில்லா மகளிர் பேருந்து, அயலக அம்பேத்கர் படிப்பு திட்டம், சென்னையில மிக பிரம்மாண்டமாக ஒரு கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, மதுரையில பிரம்மாண்டமான நூலகம், மாவட்டம் தோறும் tidal park, neo tidal parks, metro rail திட்டத்தை முடிச்சு கொடுத்தாங்க. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது விழுக்காடு பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாட்டுல. இன்னைக்கு வந்து மின்னணு சாதனங்களுடைய உற்பத்தியில இந்தியாவில தமிழ்நாடு தான் முதலிடம். இவ்வளவு பண்ணிட்டாங்கல்ல. தமிழ்நாட்டுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு ஈச் அண்ட் எவ்ரி ஒன் பார்க்கிற நேர்கள் பலன் பெற மாதிரி ஒரு அஞ்சு திட்டத்தை, இது மாதிரி ஒரு பத்து திட்டத்தை, நான் இன்னும் பத்து கூட அடுக்குவேன், நேரமின்மை காரணமா நிப்பாட்டிருக்கேன். ஒரு பத்து திட்டத்தை கொடுத்த திட்டத்தை சொல்ல சொல்லுங்க.
மாசா இருந்தீங்க தமாஸ் பண்ணி விட்டுட்டீங்கல்ல.
கூட்டணி ஆட்சி இல்ல, எங்களுடைய கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு சொல்றேன். கூட்டணி கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு சொல்றேன். நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு வெளிப்பட்டா நான் என்ன, நான் தான் தெளிவா சொல்லிட்டுல, நல்லா புரிஞ்சுங்க. இந்த கட்சிக்கு யார் கூட்டணி தலைமை தாங்குது சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. அப்புறம் நான் எடுக்கிற முடிவு தானே.
என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர் அவர் ஒரு முறை அல்ல, தினமலர் பத்திரிகையில, தினத்தந்தி பத்திரிகையில, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நான் சொன்னா, கூட்டணி ஆட்சி இல்லைன்னு நான் சொன்னா நான் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பதற்கு எனக்கு தகுதி இல்லைன்னு அர்த்தம்.
ரொம்ப வாடுறானே.
நீங்களே காமெடி பண்ணிட்டு அப்புறம் நான் எதுக்குடா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த